எங்க வீட்டு கடன் திட்டத்துல சேர்ந்ததுக்கு நன்றி. எங்க கிட்ட வட்டி வெறும் 8% தான். இவ்வளவு குறைச்சலா வேற எங்கேயுமே கிடைக்காது. எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். நீங்க இந்த ஃபார்ம்ஸ்ல கையெழுத்து மட்டும் போட்டா போதும்.
உண்மையிலேயே இது லாபமா? நேர்மையானதா? இந்த வட்டி கடன் பரிமாற்றம் உங்களுக்கு பயனளிக்கும் நம்புறீங்களா? நீங்க கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி ஒரு முறை நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த வங்கிகள் தர வட்டி கடனால செல்வம் பெருகி வாழ்க்கையில பெரிய பணக்காரனாயிடலாம்னு நீங்க நம்புறீங்களா? வட்டியின் மூலம் சம்பாதிப்பவைகளை நான் அழித்து விடுவேன். மாறாக ஏழை எளியோருக்கு தர்மம் செய்தீர்களேயானால் தர்மம் செய்தவர்களுக்கு அதை பல மடங்காக்கி கொடுப்பேன் என்று திருக்குரான்ல சொல்லப்பட்டிருக்கிறது உங்களுக்கு தெரியாதா? அல்லாவை விட வட்டிக்கு கடன் தர வங்கியை நம்புறீங்களா? இந்த வங்கிகள் கடன் பட்டவங்களோட வட்டி சுமையை ஏத்தி அல்லாவுக்கு எதிரா அநியாயங்களை செஞ்சிருமே. பூமியும் சொர்க்கங்களும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். அல்லாஹ் வாக்குறுதி மீறாத நீதியாளன். உங்களுடைய செல்வங்கள் அல்லாவால கிடைச்சதுன்னு உறுதியா நீங்க நம்புனீங்கன்னா வட்டிக்கு செலவு பண்றத தர்மத்துக்கு செலவு பண்ணுவீங்க. வட்டி எவ்வாறு பயனுள்ளது? வட்டி மூலமா கிடைச்ச சொகுசான வாழ்க்கைக்கு நீங்க அடிமையாயிருக்கலாம். வட்டியின் மூலமா கிடைக்கிற செல்வத்தை வச்சு ஆடம்பரமான வீடும் குழந்தைகளுக்கான சேமிப்பையும் நீங்க உருவாக்க நினைக்கலாம். வட்டி மூலமா நீங்க சம்பாதிச்சா அல்லாவும் இறை தூதரும் உங்க மேல போர் தொடுப்பாங்கன்னு தெரிஞ்சும் இதை செய்றீங்களா? வட்டி உங்களை பாதுகாக்குமா? எந்த கேடயத்தை வச்சு உங்களை நீங்க பாதுகாப்பீங்க? உங்களை பாதுகாக்க போற கேடயம் வட்டி வேணான்னு சொல்ற அந்த ஒரு வார்த்தை தான். அதுதான் உங்களை அழிவிலிருந்து காப்பாத்தும். வட்டி எவ்வாறு பயனுள்ளது? வட்டியை ஒதுக்குறதுனால ஏழ்மையும் துன்பமும் வந்துரும் பயப்படுறீங்களா? அல்லாஹ் கைவிட்டுருவான்னு நினைக்கிறீங்களா? அல்லாவுக்காக தியாகம் செய்யறவங்க மேல அல்லாஹ் என்னைக்கும் அன்போடு இருப்பான், கைவிட மாட்டான். அல்லாஹ் உங்களை பாதுகாக்கிறதோட மட்டும் இல்லாம நீங்க செய்யற ஒவ்வொரு சேவைக்கும் அதிகப்படியான பலன்களை தருவான். அல்லாஹ் திருக்குரான்ல சொல்ற மாதிரி அல்லாவுக்கு பயந்து நடக்கிறவங்களுக்கு அவன் வழி காட்டுவான். அவங்க எதிர்பார்க்காத நிறைய விஷயங்களை செய்வான். வட்டி எவ்வாறு பயனுள்ளது? மதுவும் பன்றி இறைச்சியும் ஹராமுங்கிறதுனால அதை ஒதுக்கி வைக்கிறீங்க. ஆனா வட்டியினால கிடைக்கிற செல்வத்தை மட்டும் நீங்க வாழ்க்கை முழுக்க அனுபவிக்கிறீங்க. மது, பன்றி இறைச்சி ரெண்டையும் விட வட்டி தான் கொடுமையான விஷயம். இந்த மாதிரி ஹராமான காரியங்களை செய்யறதுனாலதான் உங்க துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கலங்கிறது உங்களுக்கு புரியலையா? அல்லாஹ் உங்களை புறக்கணிக்கிறதுனால ஏற்பட போற விளைவுகளை நீங்க சந்திக்க தயாரா இருக்கீங்களா?
வட்டி எவ்வாறு பயனுள்ளது? நீங்க செய்யற பாவத்தோட ஆழத்தை இன்னும் தெரிஞ்சுக்காம இருக்கீங்க. விபச்சாரம் செய்யறதை விட வட்டி தீங்கானதுங்கிறது உங்களுக்கு இன்னும் தெரியாம இருக்கலாம். லாபம் தரா மாதிரி தோற்றம் அளிக்கிற பாவத்தை நம்பி நீங்க முட்டாள் ஆயிடாதீங்க. உண்மையிலேயே வட்டிங்கிறது சர்வநாசத்தை அளிக்கக்கூடிய 7 பாவங்கள்ல ஒண்ணு. இந்த பாவத்தை நீங்க குறைச்சு மதிப்பிடாதீங்க. வட்டி எவ்வாறு பயனுள்ளது? வட்டியின் மூலமா கிடைச்ச வசதியான வாழ்க்கைக்கு நீங்க அடிமையாயிருக்கலாம். உங்க கனவு இல்லத்தையும் சொகுசு காரையும் ரொம்ப முக்கியமானதா நீங்க நினைக்கலாம். சகோதரர்களே, அல்லாஹ்வோட திருப்தியையும் சந்தோஷத்தையும் பெறதை விட உண்மையான சந்தோஷம் வேற எதுல கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? நிலையான முடிவே இல்லாத அல்லாஹ்வோட சந்தோஷத்துக்கு இணையா நிரந்தரமே இல்லாத இந்த உலக உல்லாசத்தை எப்படி ஒப்பிடுறீங்க? அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, சைத்தானோட கவர்ச்சிக்கும் பொய் வாக்குறுதிகளுக்கும் மயங்கிடாதீங்க. வட்டி உங்களை மீளா நரகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துரும். வட்டி இந்த உலகத்துல தற்காலிக சந்தோஷத்தை மட்டுமே தரும். வட்டியின் பக்கம் செல்லாதீர்கள், அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள். வட்டியிலிருந்து விடுபட்டு வட்டியில்லா தமிழகத்தை உருவாக்குவீர். அந்த உன்னத நிலையை அடைய பாடுபடுவீர். உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ளாத வரை அல்லாஹ் யாரையும் மாற்றுவதில்லை. அறவழியில் பணம் செய்வோம், வட்டியில்லா தமிழகம் படைப்போம். உடனே இணைவீர். ஜன் சேவா.